திருச்சியில் சில மாதங்களுக்கு முன் கொம்பன் என்ற ஜெகன் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அப்போதிலிருந்து ஜெகன் ஆதரவாளர்கள் திருச்சி போலீஸ் SP வருண்குமாருக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். எஸ்பியை பற்றி அவதூறு கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்பி எச்சரிக்கை விடுத்தார். இந்நிலையில் எஸ்பி மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பதிவிட்டதாக விருதுநகரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கண்ணன் மற்றும் திருப்பதி ஆகியோரை திருச்சி தில்லைநகர் போலீசார் கைது செய்தனர். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மாநில பொதுச் செயலாளர் சாட்டை துரைமுருகன், இளைஞரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பவனம் கார்த்தி ஆகியோர் தூண்டுதலின் பேரில் தன் மீது அவதூறு பரப்புவதாக தில்லைநகர் போலீசில் எஸ்பி புகார் அளித்தார். இதில் சீமான் நிர்வாகிகள் உட்பட 22 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். எனினும் எஸ்பி மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பதிவுகள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையே எஸ்பி வருண்குமார் தனது ட்விட்டர் பக்கத்தில் அவதூறு பரப்ப தூண்டிவிடும் நபர்களையும் நீதித்துறை முன் கொண்டு வந்து நிறுத்துவேன். வெளிநாடுகளிலிருந்து ஆபாசமாக பதிவு செய்யும் போலி ஐடி தரப்பையும் விடப்போவதில்லை. சட்டத்தின் மேல், நீதித்துறையின் மேல் 100% நம்பிக்கை வைக்கிறேன். ஆபாசத்திற்கும் அவதூறுக்கும் இறுதி முடிவுரை எழுதுவோம் என பதிவிட்டுள்ளார். எஸ்பி மற்றும் அவரது குடும்பத்தாரையும் சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து பதிவுகள் வெளியாவது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். 30க்கும் மேற்பட்ட ஐடிகள் சைபர் கிரைம் போலீசாரின் கண்காணிப்பில் உள்ளது. அவர்கள் மீது விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இதுகுறித்து நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறுகையில், எனக்கும் இந்த பதிவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பதிவு போடுபவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். பதிவு போடுபவர்கள் லிஸ்ட் கையில் உள்ளது. இதில் தொடர்புடைய ஒருவரையும் விடமாட்டேன் என எஸ்பி வருண்குமார் பதிவிட்டு வருகிறார். எஸ்பி மற்றும் சீமானிடையே நடக்கும் வார்த்தை யுத்தம் தொடர்கிறது.